அவரைக்காய் பொரியல் ரொம்ப சிம்பிளாக செம டேஸ்டியாக நல்லா உதிரி உதிரியாக பூ போல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அவரைக்காயில் நிறைய சத்து இருக்குது. கண்டிப்பாக இது வாரத்தில் ஒரு 2-3 தடவையாவது குழம்பாவோ பொரியலாவோ செஞ்சு கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடலைப்பருப்பு, கடுகு போட்டு தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, நீல வாக்கில் நறுக்கின அவரைக்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு அளவாக கொஞ்சமாக தண்ணி தெளித்து அப்படியே மூடி ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா தண்ணி ஃபுல்லாக வற்றி ட்ரையாக இருக்குது. இப்போ கை நிறைய பூ போல் தேங்காவை தூவி நல்லா வரட்டி எடுங்க. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பூ போல் புட்டு மாதிரி நல்லா உதிரி உதிரியாக கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லாமல் இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல தரமான ஒரு அவரைக்காய் பொரியல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.